நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வேள்பாரி வெற்றி விழாவில் பேசின விஷயங்கள் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாக்களில் செம வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக தலைவர் வந்து விகடனுக்கே போய் விகடனையே தலைவரோட பாணியிலேயே பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளியிருக்காங்க. அதில் தலைவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது விகடனில் வந்து எல்லாரையுமே போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு தள்ளிடுவாங்க. அப்படி கிழிச்சு தள்ளுனதில் அதிகமாக கிழிச்சு தள்ளுனது நம்மளை தான். ஸோ நம்மளை தான் வச்சு செஞ்சுருக்காங்க. அப்படி இருந்தும் கூட நான் இங்கே பேச வந்திருக்கேன்னா அவங்களுக்கும் நமக்கும் உள்ள அந்த நட்புல எந்த விரிசலும் ஏற்படலை, அதனால் அவங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க, அதனால் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தலைவர் வந்து பேசியிருப்பாங்க. தலைவரை விகடன் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க இந்த சக்ஸஸ் மீட்டில் அவர் பேசணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லும்போதே நம்ம ரசிகர்கள் நிறைய பேர் வந்து ஆதங்கப்பட்டிருந்தாங்க. விகடனை பற்றி தான் தலைவருக்கு தெரியாதா, ஏன் இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் தலைவர் கலந்துக்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் பேர் ஆதங்கப்பட்டாங்க. அது தலைவருக்கே தெரிந்தாலும் கூட தலைவர் வந்து எவ்வளோ ஒரு அதாவது சகஜமாக இந்த மாதிரி பேசுகிறார்ல, இதுதான் தலைவரோட அந்த பாசிட்டிவிட்டி. எல்லாத்தையும் சமமாக பாவிக்கிற அந்த குணம், அந்த ஞானிகளுக்கே உண்டான குணம் அது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மட்டுமே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.